உங்கள் வீட்டுக்கு மேலே கண்டினியூஸாக கார் சைஸுக்கு ஏதோ ஒன்று பறந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்?
சர்ரா பொத்திட்டு போடா.
இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏலியன்ஸ் பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அதுவும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ இந்த உலகத்தை அழிக்க போகிறது ஏலியன் உண்மைதானா?
அழிக்கிறதுக்காக வந்த அசுரனா நான் காக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் நீங்கள் புதுசாக வந்தால் Subscribe பண்ணிட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்துட்டு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும். Please understand that.
இதை நீங்கள் பார்த்துட்டு போலீஸ்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆமாம் இருக்குது, இப்போ இது என்னென்னு தெரியலையே அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மேலே உயர் அதிகாரிங்க யாருக்கிட்ட ஒன்றாலும் சொன்னாலும் எஃப்ஐஓ அவங்கக்கிட்ட சொன்னால் கூட இதுக்கு என்ன சொல்லுவாங்க, இருக்குதே ஆனால் என்னன்னு தெரியலையேன்னு தான் சொல்லுவாங்க கண்டி. ஸோ இதுக்கு சரியான சொல்யூஷனை சொல்லவும் மாட்டாங்க யாருமே. வானத்தில் ரெண்டு வாரத்துக்கு மேலே அங்கேயே ஒரே இடத்துல இருக்குன்னா, பறந்துக்கிட்டு இருக்குன்னா, ஸோ அதை என்னன்னு சொல்லுவாங்க, எல்லாருமே கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க. அதுவும் மோஸ்ட்டாக அந்த அமெரிக்காவில் நியூயார்க் நியூ ஜெர்சி மேலே அப்படி தெரியுதான், என்னடா எல்லா சம்பவமும் அமெரிக்காவுக்கு தான் நடக்கணுமா அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அமெரிக்கா இருக்கிற அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா நியூ ஜெர்சிலையும் சரி நியூயார்க்லேயும் சரி அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரோன் பறந்துக்கிட்டு இருக்குது, அதுவும் கார் சைஸுக்கு இவ்வளோ பெரிய ட்ரோன் யாருன்னா விட்டு இருப்பாங்களா? ஸோ என்னடா இதெல்லாம் நம்புற கதையாக இருக்குதேன்னு கேட்டால் எனக்கே அப்படி தான் இருந்தது. அதுவும் கண்டினியூஸாக ரெண்டு வாரத்துக்கு கிட்டத்தட்ட பறந்துக்கிட்டு இருக்குன்னா அது சாதாரணமாக ட்ரோனாக இருக்குமா, வாய்ப்பு இருக்கா? ஸோ அதை சேட்டிலைட்லாம் பார்க்குறாங்க, என்னன்னு தெரில அது. ஆனால் ஸோ ஒரு கார் சைஸுக்கு இருக்கிறது மட்டும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட இமேஜை கூட நான் டிஸ்பிளே பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ இதுக்கு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ரொம்பவும் ஃபன்னாக இருக்குல்ல. ஸோ இது இருந்தாலும் அமெரிக்காவில் தான் நடக்குது. இதுவும் அமெரிக்காலேயே ரொம்பவும் ஃபேமஸான சிட்டின்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கும் நியூ ஜெர்சி தான். ஸோ அதுக்கு மேலேயே நடக்குதுன்னா இதை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்காதீங்கன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். தினமும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை தெரிஞ்சுக்க ஜிஎல் சந்துருவை Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.